அனைவருக்கும் வணக்கம். Kottai Rani Samayalukku உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா ஜென்ஸ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க, எனக்கு சமையல் பற்றி தெரியாது. ஆனால் வீடியோ எடுக்கும்போது வாய்ஸ் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாதனால நானே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம் போகிறோம்னா, சிக்கன் எப்படி வறுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது நானே ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன், திங்க தான் தெரியும், எனக்கு வறுக்க தெரியாது. இப்போ பாருங்கள், என் ஒய்ஃபு பண்ணுறாங்க, வாய்ஸ் கொடுக்க அவங்களுக்கு சரியாக தெரியலைங்கிறதுனால நானே இதுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ முதல்ல சட்டியில் இது என்னது, எண்ணெயை ஊற்றுறாங்க தேவையான அளவு. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. பாருங்கள், நாங்கள் வந்து கரண்ட் அடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக் ஸ்டவ். இது பார்த்திங்கன்னா கேஸுக்கு பதிலாக யூசேஜ் ஆகும், ரொம்ப செலவு மிச்சம். இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா மாதம் கரண்ட் பில்லே பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா தான் வரும். 2 மாதத்துக்கு ஒருக்க 1000 ரூபா தான் வரும். உங்களுக்கு சிலிண்டர் தனியாக வாங்கினீங்கன்னா 1000 ரூபா வரும். ஆனால் நாங்கள் அதெல்லாம் மிச்சப்படுத்தி நாங்கள் வந்து குடும்பத்தை சிக்கனமாக வழி நடத்துகிறோம். நீங்களும் அதே போல் எலக்ட்ரிக் ஸ்டவ் எடுத்து வாங்கி பாருங்கள். என்ன கரண்ட் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், அதுக்கு மட்டும் ஸ்பேராக ஒரு கேஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருங்கள், எண்ணெய் இப்போ சுட ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்குதா? சரியா? வாய்ஸ் நல்லா கொடுப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நல்லா என்கரேஜ் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோ போட எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய வியூவும் போக மாட்டேங்குது. நாங்களும் எவ்வளோ போராடி பார்க்குறோம், என்ன எப்படி பண்ணுன்னு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, சிக்கன் பீஸை வந்து நீங்கள் நல்லா கரெக்டாக பீஸ் போல் வெட்டி அதில் அந்த நீங்கள் சிக்கன் மசாலா கிடைக்கும், வறுக்கிறதுக்கே ஒரு மசாலா கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா அதில் போட்டு கொஞ்ச நேரம், இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா போதும். அப்படியே ஊற வச்சு இப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி சிக்கன் பீஸு எலும்புலாக தான் எடுத்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி எண்ணெய் நல்லதாக இதாகிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து போடுவாங்க பாருங்கள், இது நல்லாயிருக்கும். வீட்டில் வாங்கி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட விலை கம்மியாக இருக்கும். நிறைய சாப்பிட்லாம், எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். ரொம்ப அதிகமாக சிக்கன் யூஸ் பண்ணாதீங்க, உடம்புக்கு கேடு தான். தேவையான அளவுக்கு மட்டும் சாப்பிடுங்க. பாருங்கள், chicken 65 இப்போது ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா வேகுதானுங்கிறத நல்லா கவனமாக பார்த்துட்டே இருங்க. ஏன்னா கரிஞ்சுனா நல்லா இருக்காது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடுங்க. மழை காலங்களில் நல்லா அந்த நல்லா காரத்துக்கு சாப்பிடும்போது சளி பிடிக்காது, சளி வந்து உங்களுக்கு இதாகும். நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா லீவுங்கிறதுனால ஃபேமிலியோட உட்காந்து சமையல் பண்ணி பார்க்குறோம். நீங்கள் நல்லா கவனிச்சு அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வருது பாருங்கள். அப்படி நல்லா ரெட்டிஸாக அப்படி வருது பாருங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு நல்லது. வீட்டில் இல்லைனாலும் வாங்கிக்கோங்க.
பாருங்கள், எடுத்தாச்சு. அது அப்பப்போ லேசாக, ஏன்னா போன்லெஸ் தான் இது, அதனால் சீக்கிரம் ஈஸியாக வெந்துடும். அப்படி இல்லைனா கூட ஒரு பீஸை எடுத்து நீங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஏன்னா மொத்தமாக எடுத்து நீங்கள் இது பண்ணுறதை விட நல்லா எப்பவுமே ஸ்மெல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. chicken 65 நான் அந்த பக்கம் நிற்கிறதுனால எனக்கு ஸ்மெல் மூக்குக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. அவங்க கம்மி பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. அடுப்பை கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்குறாங்க. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிட்டு தாங்க. சிக்கன் வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் இது மட்டன் இந்த மாதிரி பீஃப் யூஸ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப சங்கடம். சிக்கன் வந்து குயிக்காக, ஏன்னா போன்லெஸ்ஸுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப அதிகமாக எண்ணெய் பலகாரம் சேர்த்துக்கிடாதீங்க. இது உடம்புக்கு நல்லதும் கிடையாது. வாரத்தில் ஒரு நேரம் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டாம், ஹெல்த் இஷ்யூவாகவும் வந்துடும். நல்லா நல்லா பாருங்கள், ரெட்டிஸாக வந்துடுச்சு. நல்லா வறுத்துக்கிட்டாங்க. வேகிற டைம் தாங்க, நல்லா வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க பாருங்கள். முதல்ல 1000 இருந்துச்சா, இப்போ 600 வச்சுருக்குறாங்க. அதை கம்மியாக விட்டு, அதாவது நீங்கள் வந்து கேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட அளவு கம்மி பண்ணி கொஞ்சம் அதிக நேரம் வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து அந்த பச்சையாக இருக்காது. அது சிலர் பார்த்திங்கன்னா நீங்கள் சில கடைகளில் கூட அந்த அவசர அவசரமாக இது பண்ணுவாங்க. நம்ம அப்படி இல்லாமல், ஏன்னா குறையா தான் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அவங்க நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம தேவையானதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். வேகிறது கொஞ்சம் டைம் எடுத்தாலும் தைரியமாக வேக விடுங்க. அதான் சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ டைமுங்கிறது மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேக விட்ருக்கோம். அது பார்த்துக்கோங்க, டைமிங் தான் சரிங்களா. நீங்கள் நிறைய எண்ணெய் இருக்கும்போது நிறையா நல்லா உங்களுக்கு குயிக்காக வந்துடும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து தேவையான அளவு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா. சீக்கிரம் வேகிறதுக்கு இன்னொரு ஐடியா. இப்போ நாங்கள் வந்து பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக போடுவோம். நீங்கள் வந்து இதில் இப்போ நாங்கள் அந்த பீஸை ஒரு பீஸை பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் 2 பீஸாக 3 பீஸாக போட்டிங்கன்னா குயிக்காக வேக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு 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 நிமிஷத்துக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துடலாம் சரியா. பீஸுக்கு தக்க ஒரு டைமிங் கூடும் குறையும் சரிங்களா. நல்லா பார்த்துக்கோங்க. என்ன நல்லா வெந்துட்டுருக்கு, இன்னும் வெந்துட்டுருக்கு. டைம் எடுத்து பாருங்கள். ஒரு ரவுண்டாக இன்னும் இருக்குது பேலன்ஸ் அங்கே பார்த்தீங்களா. நாங்கள் போட்டது ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ இருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்கோம்.
நல்லாயிருக்கும், சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? உணவில் வந்து எதுனாலுமே கட்டுப்பாடோடு சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஹெல்த்துக்கு இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு இஷ்யூ நிறையா இருக்குது. ஏன்னா நிறைய சாப்பிட்றோம் நம்ம, அந்த உடல் உழைப்பு நம்மகிட்ட கிடையாது. முன்னாடி அப்படி கிடையாது, சாப்பாடை விட உடல் உழைப்பு அதிகமாக இருந்ததுனால நிறைய ஹெல்த்தாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அப்படி கிடையாது. எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால நிறைய ரிஸ்க்கும் கூட. அதனால் தேவைக்கு சாப்பிடுங்க, சாப்பிடக்கூடாதுங்கிறது இல்லை, ஹெல்த்துக்காக சாப்பிடுங்க, அவசியம் இல்லாமல் சாப்பிட வேண்டாம். சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு. அது ஃபுல்லாக எடுத்து அவங்க இது பண்ணுறாங்க பாருங்கள், தட்டில் போடுறாங்க. ஹீட்டு அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. பாருங்கள், நல்லாயிருக்கா? இதுவுமே ஸ்மெல் நல்லாயிருக்கு, சாப்பிடும் போல் இருக்குது. ஓகேங்களா? சரி, இது போல்
ஈரல் பொரிச்சு சாப்பிட்டா நல்லா
இது வந்து இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கனோட ஈரல் அப்படிங்க அது போடுறாங்க. இது போட்டால் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்க. சரியா? சவுண்டு கேட்க ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கங்க, பக்கத்தில் நின்று இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்கண்ணே. வெடிச்சிட்டா சரியான வெடின்னு ஏன் மேலே தெரிச்சிடும். அதனால் ஈரலை வந்து பார்த்து நீங்கள் இது பண்ணுங்கள்.
இருக்கும்.
இது சேஃபுக்காக உங்களுக்கு திரும்ப எடுத்தோம்.
மேலே மூடி போட்டுக்கணும்.
சரிங்களா? மேலே மூடி எடுத்து போட்டுக்கோங்க. மேலே கையில் என்ன பட்டுச்சுன்னா கை பொத்துரும். சரி பாருங்கள். ஓகேவா? இது போல் நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மழை நேரத்துக்கு நான் லீவுங்கிறதுனால என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.